சென்னை தரமணியில் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம். சென்னை தரமணி தந்தை பெரியார் நகரில் உள்ள எஸ் வி எஸ் பார்ட்டி ஹாலில் தென் சென்னை தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. தென் சென்னை தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் ஜே ஜனார்த்தனன் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாமக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளரும் மத்திய தொடர்வண்டித்துறை முன்னாள் இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இதில் வேளச்சேரி மேற்கு பகுதி பாமக செயலாளர் ராஜசேகர், வேளச்சேரி மேற்கு பகுதி பாமக தலைவர் சேகர், சைதை கிழக்கு பகுதி பாமக தலைவர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொருளாளர் பிரேமா சக்கரபாணி வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியின் முடிவில் நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்ட செயலாளர் பாஸ்கர் நன்றியுரை வழங்கினார். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கோ சிவக்குமார், மூர்த்தி, தமிழ்ச்செல்வன், மகால்குமார், ரா சிவகுமார், சென்னை மாவட்ட பாமக நிர்வாகிகள் வடிவேல், பாண்டியன், தயாளன், மாவட்ட துணை செயலாளர்கள் இளம்வழுதி, செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ், மாவட்ட துணைத் தலைவர்கள் வடிவேல், ஏழுமலை, மாவட்ட துணை செயலாளர் விஜயகுமார் உட்பட மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட, வார்டு நிர்வாகிகள், மகளிர் அணியினர், அனைத்து அணி சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் பகுதி செயலாளர் மறைந்த மயிலை கண்ணன் குடும்பத்தினருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் நிதி உதவி வழங்கி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பாமக வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் ஏ கே மூர்த்தி அவர்கள் மறைந்த மயிலை கண்ணன் அவர்களின் மனைவியிடம் ரூபாய் ஐம்பதாயிரம் நிதியினை வழங்கினார்.